அந்த டாக்ஸி டிரைவர் ராஜா தான் தம்பி கல்யாணத்துக்கு டாக்ஸி அடமானம் வச்சு பணத்தை வாங்கிட்டு போனான். இன்னைக்கு தேதியில அனா பைசாவோட பாக்கி இல்லாம தீக்கிறேன், இல்லைன்னா டாக்ஸியை ஒப்படைச்சிறேன்னு சொல்லிட்டு போனான். எங்க ஆளைய காணோம். அவன் இருக்கானா கம்பி நீட்டிட்டானான்னு அவன் வீடு வரைக்கும் போய் பார்த்துட்டு வா.
அதுக்கு அவசியமே இல்லை சேட்ஜி. இந்த ராஜா எப்பவுமே சொன்னா சொன்னபடி நடப்பான். நீ கேட்கறதுக்கு முன்னாலேயே உன் டாக்ஸி உன் வீட்டு வாசலுக்கு வந்தாச்சு.
<laughs> அரே, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா தம்பி? சும்மா ஒரு தமாசுக்கு சொன்னேன்.
பரவாயில்ல சேட்ஜி, வாழ்க்கையை என்னை பார்த்து தமாஷ் பண்ணும்போது நீ பண்றதுல என்ன கெட்டு போக போகுது. நான் வர்றேன். லக்ஷ்மி, நீ தான் எனக்கு தாயின்னு ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்ப. ஆனா இப்போ உன்னையே வித்துட்டு பிரிஞ்சு போற. என்னை மன்னிச்சிடு.
வண்டி நிறுத்து. ராஜா, ஏன் இங்க நிக்கிற? என்ன உடம்பெல்லாம் சேரு?
ஒண்ணும் இல்லை, சகோதர ஒருத்தன் கார்ல வேகமா போனா போற சாக்குல சேத்தையும் அள்ளி அரிச்சிட்டு போயிட்டா.
ஏன் அந்த பக்கமே பாக்குற? அந்த வண்டியில உனக்கு வேண்டியவங்க யாராவது போறாங்களா?
ஆமா சார், எல்லா பக்கமும் வேண்டியவங்க தான் இருக்காங்க.
அடடே, நல்லாவே பேசுறியே. சரி வா, நீ எங்க போகணும் உன்னை விட்டுட்டு போறேன்.
என்ன சார் நீங்க கூட விட்டுட்டு போறேன்னு சொல்றீங்க?
<laughs> எல்லாருமே ஒரு நாளைக்கு ஒருத்தரை ஒருத்தர் விட்டுட்டு போறவங்க தானே ராஜா. நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன்னு சொன்னேன்.
பரவாயில்ல சார், என் வீடு பக்கத்துல தான் இருக்கு, நான் நடந்தே போறேன்.
பாத்துமா?
சரி சார்.